அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம். பைரவருள் யூடியூப் இணைய அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது ரிஷபராசி பலன்களை பற்றி சிந்திப்போமாக. எதிலும் நேர்த்தியை விரும்பக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, தற்பொழுது மனதிற்கு பிடித்த விஷயங்கள் எல்லாமே ஏக்கமாக மாறுகின்ற ஒரு காலம். உணவு இல்லாமல் கூட இருந்து விடலாம், ஆனால் ஒரு அன்பும் ஒரு ஆதரவும் எப்போதும் உணர்த்தும் உணரக்கூடிய உணர்வதும் உணர்த்துவதுமாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் தற்காலமாக சற்று விரக்தி நிலை, அந்த அன்பை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு நிலை. பிள்ளைகள் வழியிலாக இருந்தாலும் சரி, கணவர்கள் வழியாக இருந்தாலும் சரி, அல்லது மனைவியாக இருந்தாலும் சரி, எதிர்த்தரப்பினரிடமிருந்து அன்புக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எனவே குழந்தைகள், பெண் குழந்தைகள் இந்த காலகட்டம் மிக எச்சரிக்கையாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, பொருள் வரவு என்பது இப்பொழுது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான். எனவே பொருளுக்கான வரவுக்கான அத்தனை முயற்சிகளையும் நீங்க செய்யலாம். நான் ஒரு தொழில் தொடங்க போறேன் அப்படின்னா கண்டிப்பா செய்யலாம். அந்த தொழிலுக்கு மூலதனம் உங்கள் அறிவு பலம் கொண்டும் போடலாம், பணத்தை கொண்டும் ஆரம்பிக்கலாம். இரண்டுக்கும் ஏற்ற ஒரு பொற்காலம். குடும்பத்தில் தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படுகின்ற காரணத்தால் பேச்சை குறைப்பது மிக நல்லது. நன்மையை எண்ணி பேசினாலும் தீமையா தான் முடியும். அது தீமையா முடியறது மட்டும் இல்லாம வாக்குவாதத்துல போய் முடியும். அதீத அன்பும் ஆபத்து தான். அந்த வகையில் வீட்டில் இருப்பது, வெளியில போனா மன ரொம்ப ரிலாக்ஸா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா வீட்டுல வந்தவனே பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக வீட்டு உள்ள வந்தாலே ஒரு பயம், ஒரு பதட்டம், ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு கவலை. குழந்தைகளாக இருந்தால் தாய் தந்தையரோடு ஒரு முரண்பாடு.
இதற்கெல்லாம் இந்த வீரியம் குறைய வேண்டும் என்றால் அதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடுதான் மிகச் சிறப்பான ஒரு உபாயம் இந்த காலத்துக்கு. எனவே தட்சிணாமூர்த்தி வழிபாடை செய்து பொருளாதாரத்துடைய மேன்மையையும் தன்னுடைய மேலான ஐஸ்வர்யங்களையும் வளர்த்து கொள்ளக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் பைரவ அருள் யூடியூப் சேனல் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.